தான் Saudi Murugan. இப்போ எங்கள் ஓனர் பார்த்தீங்கன்னா கரோஃபு அப்படின்னு ஒரு ஆடு வகை இருக்குது. பார்த்தீங்கன்னா அது வந்து அங்கே அதிகமாக வந்து சாப்பிட்றதுக்கு தான் வாங்கிட்டு வருவாங்க. ஆனால் இப்போ குட்டியோடு வாங்கிட்டு வந்திருக்காங்க அதை. ஓகேவா? ஏன்னா அவங்க வளர்க்குறதுக்கு. பாருங்கள், அந்த ஆட்டை காமிக்கிறேன். அந்த கரோஃபுங்கிற ஆடு இதுதான். ஓகேவா? இது இந்த ஆடு தான் போர்வை செய்கிறதுக்கெலாம் பயன்படுது. பாருங்கள், அதோட குட்டியை காமிக்கிறேன். இது வரைக்கும் அந்த மாதிரி குட்டியை அவங்க வாங்கிட்டு வந்ததில்லை. இப்போ தான் புது டைமு. இது சவுதி ரியலுக்கு 6500 ரியல் நினைக்கிறேன். இதை பாருங்கள், அதோட குட்டிலாம் பாருங்கள் எவ்வளோ அழகழகாக இருக்குன்னு பாருங்கள், காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இது அதோட குட்டி பாருங்கள். எல்லாம் வந்து கோதுமை சாப்பிடுது. அந்த ஆடு தான் அது நல்லா காசு அதிகம் உள்ளது அந்த ஆடு. ஆனால் பயப்படுது. அதோட குட்டியில் பாருங்கள், அந்த குட்டிக்கெலாம் ரேட்டு மேக்ஸிமம் ஒரு ஆடு குட்டி வந்து பார்த்திங்கன்னா 1500 இல்லை 2000 ரியல் விற்கும். நம்ம இந்தியா மணிக்கு 25,000 30,000 வரும் ஒரு ஒரு ஆடும். இந்த குட்டி இப்போ தான் புதுசாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வரைக்கும் நான் வந்து ஒரு வருஷம் வந்து இந்த மாதிரி அந்த மாதிரி ஆடு வாங்கிட்டு வரல. இப்போ தான் அந்த ஆடு வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. மேக்ஸிமம் அந்த ஆடு எல்லாமே சாப்பிட்றதுக்கு தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. கிடா ஆடாக இருக்கும். அந்த ஆடு வந்து இருக்கு பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஆடு தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. ஆனால் இப்போ வந்து அது வளர்க்குறதுக்கு குட்டியோடு வாங்கிட்டு வந்திருக்காங்க. பாருங்க, காமிக்கிறேன். கோழி ஆடு எல்லாம் இங்கே ஒன்றா தான் இருக்கும். இந்த பாருங்க, எல்லாம் சாப்பிட்டுட்ருக்கு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது அந்த ஆடு. ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா இல்லாம மாரி இருக்கும். மூஞ்ச பார்த்தா நல்லா என்னடா எப்பறம் அந்த கறியை சாப்பிடணும்னு நம்ம எல்லாம் நினைப்போம். ஆனால் இந்த கறி தான் நல்லா டேஸ்ட்டு. இதுதான் வந்து போர்வைக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க. பாருங்கள், பாருங்க எவ்வளோ அழகாக சாப்பிடுதுங்க. பேரிச்சம்பழம் என்ன கோதுமை தீனி பாருங்கள். இந்த ஆடு தான் கரோஃபும்பாங்க. இது ஒரு ரகம், இது ஒரு ரகம். இது ரெண்டுமே மாறி மாறி ஒரு ரகமாக இருக்கும். நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? நான் மேலும் மேலும் வீடியோ போடுறதுக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதை மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ஈ 2000 ஈ மூஞ்சில் உட்காரம்புருக்கு ஆட்டு பண்ணைக்கு வந்தால். ஃபஸ்ட்டு வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படியே அமுட்டுச்சு, ஒரு மாதிரியாக இருந்துச்சு, பிடிக்கவே இல்லை. இப்போ இந்த ஆடு கூட இருந்து பழகிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் 2 மாதம் ஆகிடுச்சு நாங்கள் வந்து. வந்த புதுசுலாம் எனக்கு இந்த ஆட்டை பார்த்தாலே பிடிக்கல. இப்போ ஆடு கூட பழகிட்டேன். ஆடு போட்டு பழகி அப்படியே செட் ஆகிடுச்சி, அவ்வளோதான். இப்போ அங்கே ஆட்டு பண்ணைக்கு வந்தால் எல்லா வேலையும் ஆட்டு புழுக்கு அள்ளி கொட்டுறது எல்லாமே. பாருங்கள், ஆட்டு குட்டியெல்லாம் காமிக்கிறேன், எவ்வளோ அழகாக சாப்பிடுது பாருங்கள். ரெண்டு ஆடு நிழலில் உட்காந்துருக்கு பாருங்க. ரெண்டு குட்டியும் அழகாக இருக்குது பாருங்க, அதில் உட்காந்துருக்கு நிழலில்.
பாருங்க கரோஃப். ஆனால் இங்கே வந்து ஆட்டை வந்து நல்லா பாதுகாப்பாக வளர்க்குறாங்க இவங்க. அதுக்கு நல்லா முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கு எல்லாமே பார்த்து நல்லது கெட்டதெல்லாம் பார்த்து. இந்த ஆட்டு பண்ணைக்கு வந்தாலே அவ்வளோ ஈ இது உள்ளே வந்தாலே கிட்டத்தட்ட ஒரு 5000 ஈ 10,000 ஈ மிக்கும் இருக்குது. சாப்பிடவே முடியாது. சாப்பிடும் போது அப்படியே வாயில் உட்காரும் ஈக்கு. பாருங்க எவ்வளோ ஈன்னு. இப்படி தான் இங்கே ஈலாம் ஆடுவில். அது தனியாக ஆடு, அது தனியாக இருக்குது. பாருங்க புறாலாம் மேயுது பாருங்க. இங்கே ஆட்டுகளுக்கு இந்த கோதுமை போடும்போது அந்த புறாவும் வந்துடும் பாருங்க. இந்த கரோஃப் ரெண்டும் சின்ன குட்டிங்க. இது இப்போ என்ன தீனி சாப்பிடலாம், எல்லாமே பால் குடிச்சிட்டு இருக்கு. இதெல்லாம் சின்ன குட்டி. இங்கே பாருங்க கரோஃப். பா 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 கரோஃப் பா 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 பா. அழகாக இருக்கு பாருங்க. ஆனால் இப்போ அழகாக இருக்குது, போக போக மூஞ்சி மட்டும் மாறிடுது. பாருங்க கரோஃப். பா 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 பா. பாருங்க அந்த மூஞ்சை பார்த்தாலே பார்க்க பிடிக்கல. எப்படியும் நம்ம ஊரில் போய் நானும் ஆட்டு பண்ண வச்சுருவோம் இருக்கு நம்ம இந்தியாவில் வந்து. ஏன்னா இங்கேருந்து ஆடு பார்த்தீங்கன்னா கூட இருந்து இங்கே என்னென்ன சாப்பாடு கொடுக்குறாங்க எல்லாமே நல்லா காசு. ஊரில் வந்து ஆடு வளர்த்தோம்னா நல்லா காசு இருக்குது. நான் இந்த ரகம் ஆடுங்களை வாங்கணும், ஊருக்கு வந்து இதே ரகம் ஆடுங்களை வாங்கணும். ஏன்னா இதெல்லாம் 4 குட்டி 5 குட்டி போடுது. நம்ம ஊரில் இருக்குது மேக்ஸிமம் 2 குட்டி தான் போடும், 3. இது 5 குட்டி 6 குட்டி வரைக்கும் போடுது ஒவ்வொரு ஆடும். ஆனால் ஆடுங்க நல்லாவும் குளிர் வெய்ய எல்லா சூழ்நிலையும் நல்லா இந்த ஆடுங்க வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. எல்லாம் பாருங்க தீனிக்காக கத்திட்டு இருக்கு பாருங்க. பாருங்க நான் கத்திட்டு இருக்கு தீனிக்காக. கரோ பாருங்க செல்ல கரோஃப்.